விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற serial இல் ஒன்று தான் thangamagal. இந்த serial வந்து மக்கள் ஓரளவு வரவேற்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இந்த serial இல் மூத்த மகளாக நடிக்கும் ஒரு நபர் தான் sai rithu அவர்கள். இவங்கள வந்துட்டு இந்த serial வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப ஃபேமஸாகவே ஆயிட்டாங்க. எப்படி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய ரீல்ஸ் போட்டு சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்து ஃபேமஸ் ஆனவங்க தான் sai rithu அவர்கள். ஸோ இவங்க வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் தான் வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் சொன்னாங்க. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய ஒரு ஜாபை விட்டுட்டா இங்கே வந்துட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவங்களுடைய பேஷனை வந்து இவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க டென்த்து படிக்கக்குள்ளேயே இவங்களோட அப்பா வந்து தவறிட்டாங்களாம். இவங்க அப்பா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வேஸில் வந்து ஒரு ஜாபில் இருந்திருக்காங்க. அண்ட் sai rithu வந்து பெரியவங்களானதுக்கப்புறம் அந்த ஜாப் வந்து இவங்களுக்கு போயிருக்கு. sai rithu அவர்கள் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இவங்க வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வேஸில் தான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் எல்லாருமே வந்து அப்பாவோட ஜாப் இவளுக்கு வந்துருச்சு, அப்பாவோட ஜாப் இவளுக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு கண்டினியூஸாக எங்கே போனாலுமே சரி, எத்தனை வருடங்கள் ஆனாலும் எத்தனை நாட்கள் ஆனாலுமே சரி, இதே தான் வந்து அவங்க வந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை வந்து உருவாக்கணுன்ற மாதிரி தான் இருந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு டான்ஸ் மேலெலாம் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ நான் நம்ம வந்து நிறைய ரீல்ஸ் பார்த்துருப்போம், எவ்வளவோ டான்ஸ் ஆடிலாம் அவங்க வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கு நிறைய லைக்ஸ்லாம் வந்து குமிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இவங்களுக்கு ஆக்டிங் மேலே ஒரு பேஷன். அதனால் வந்துட்டு ஒரு தனியாக இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாடலிங் பண்ணுறது, நடிக்கிறதுக்கு சான்ஸு, அது இது யூடியூப்பில் வந்து வெப் சீரிஸ் பண்ணுறதுன்ட்டு நிறையா வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டு வேலைக்கும் போயிட்டு இந்த மாதிரி ஷூட்டுக்கும் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிஸியாக இருந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு அவங்களுக்கு. எதுக்காக நம்ம இப்படி ஓடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கு. வீட்டில் அவங்க அம்மா கிட்ட சொல்லாமலே வந்து, அதுவும் சிங்கிள் மதர், அவங்க அம்மா கிட்ட சொல்லாமலே வேலையை விட்டு வந்து அவங்க நின்று இருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்துட்டு இப்படி ஷூட்டும் வேலையுமா போயிட்டு இருந்த ஒரு பொண்ணு வந்துட்டு திடீர்னு வீட்லேயே இருக்காளே, ஐ மீன் ஷூட்டுக்கு மட்டும் போயிட்டு போயிட்டு வந்து வீட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்க அம்மா வந்து கேட்டதற்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து திடீர்னு வந்து சொல்லியிருக்காங்க வேலையை விட்டுட்டேன் அப்படின்ட்டு. அவங்க அம்மா வந்து ரொம்பவே டிப்ரெஸ் ஆகி ரொம்பவே அழுதுட்டாங்களாம். ஸோ அந்த கதைலாம் வேறு. நான் இது எல்லாத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணி இது எல்லாத்தையும் தாண்டி தான் இப்போ எனக்கு இந்த விஜய் தொலைக்காட்சியில் இந்த thangamagal serial ஒரு கான்ஸ்டண்ட்டான ஒரு இதுவாக வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.